கேரளாவில் பந்தள மகாராஜா செல்வச் செழிப்பில் வாழ்ந்து வந்தார். ஆனாலும் அவருக்கு நிம்மதியில்லை. காரணம், மழலைச் செல்வம் மட்டும் பந்தள மகாராஜாவிற்கு இல்லை. வழக்கம்போல் காட்டிற்கு வேட்டையாடச் சென்ற பந்தள மகாராஜா ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டு திடுக்கிட்டார். ஓடோடி தேடிச் சென்று பார்த்தவர் ஆனந்தத்தில் கூச்சலிட்டார். அங்கே வைரம் போல் தகதகவென மின்னிக் கொண்டிருந்த குழந்தையை வாரி எடுத்து முத்தமிட்டார் பந்தள மன்னர். மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன் என்கிறது புராண வரலாறு. விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் ஹரியும் விஷ்ணுவும். தெய்வச் செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டுச் சென்றனர். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறையை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றார் பந்தள மகாராஜா. அரசியும் அளவில்லா மகிழ்ச்சியடைந்தாள். குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கிப் போனார்கள். ஜோதிடர்களோ இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என்றனர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த நிலையில்தான் திடீர் திருப்பங்கள் அரங்கேறின. மகாராணிக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்தது என ஆனந்தமடைந்தனர். ஆனால் எங்குமே நல்மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்குமல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகனல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என்று அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் தீயோர் சிலர். அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய் சொன்னாள். அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். ஆனால் ஐயப்பன் அறிய மாட்டானா அந்த உண்மையை?
தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான் ஐயப்பன். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன். வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற, மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தாம் சபரிமலையில் தவமிருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி எட்டு மீட்டர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைந்து அடி உயரத்தில் உள்ளது. மூலவர் ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாஷாணங்களைக் கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாஷாண சிலையாக இருந்தது என்றும் மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை என்றும் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட பந்தள தேச மன்னனின் மகனாக ஐயப்பன் வளர்ந்த காரணத்தால் ஆரம்பத்தில் சபரிமலை யாத்திரை என்பதும் ஐயப்ப வழிபாடு என்பதும் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது. அறுபது ஆண்டுகளுக்கு முன் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பனின் வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியும் நாடகமாக போட்டு கேரளாவை தாண்டி பிற மாநிலத்தவர்களும் ஐயப்பன் பற்றி தெரிந்து கொள்ளச் செய்தார். ஐயப்ப பக்தர்கள் காவி, கருப்பு மற்றும் நீல நிற உடை அணிகிறார்கள். சபரிமலை செல்ல நினைப்பவர்கள் துளசிமணி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கைகளால் அணிகிறார்கள். இந்த மாலை ஐம்பத்தி நான்காயிரத்தி நூற்றி எட்டு என்ற கணக்கில் அமைந்திருக்க வேண்டும். நாற்பத்தோரு நாட்கள் கடுமையான விரதமிருந்து இருமுடி கட்டி மலைக்குச் செல்கிறார்கள் ஐயப்ப பக்தர்கள். மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்து வைக்கப்பட்டிருப்பதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை.
சபரிமலை யாத்திரையில் முக்கியமானது இருமுடி கட்டுவது. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்துச் செல்லும் பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும், வழியில் தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்துச் செல்வார்கள். இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்றும் சொல்வார்கள். சிவனின் அம்சமான தேங்காயில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். பந்தள மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் வளர்ந்த சுவாமி ஐயப்பன் தனது தந்தையை பிரிந்து சபரிமலையில் தவம் செய்ய புறப்பட்டார் என்றும் சொல்கிறது வரலாறு. அப்போது அவரது தந்தையான பந்தள மன்னன் வனப்பகுதிக்குச் செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும், நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாத வகையிலான நெய்யினால் செய்யப்பட்ட உணவுகளை ஒரு பகுதியாகவும் வைத்து இரண்டு முடிகளாக கட்டி கொடுத்தனுப்பினார். எனவே இருமுடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரை துவங்கிய முதல் நபர் சுவாமி ஐயப்பனே என்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். மகர ஜோதியை தரிசிக்க சபரிமலை நோக்கி ஐயப்ப பக்தர்கள் படையெடுத்த இந்த நேரத்தில் மகர ஜோதி என்றால் என்ன? பதினெட்டு படிகளுக்கு பின்னால் இருக்கும் அதிசயங்கள் என்ன? சபரிமலைக்கு பெண்கள் செல்லக்கூடாது என்பது ஏன்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ந்து பார்க்கலாம் பேசும் வரலாற்றில். சத்திய தர்மங்கள் வடிவில் கடுத்தசாமி, கருப்பசாமி, கருப்பாயி அம்பாள் ஆகியோர் காவல் தெய்வங்களாக சபரிமலையை காத்து வருகின்றனர். தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்ட பதினெட்டு படிகளிலும் பதினெட்டு தேவதைகள் அருள் செய்கின்றன. இந்த பதினெட்டு படிகளும் வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிப்பதாகவும், இவற்றில் தீயவற்றை நீக்கி நல்லவற்றை சேர வேண்டும் என்பதே பதினெட்டு படிகளின் தத்துவம். பதினெட்டு படிகளில் ஏறும்போதும் பதினெட்டு படிகளை கடந்து ஐயப்பனை தரிசிக்கும் போதும் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பதினெட்டு படிகளும் பதினெட்டு தத்துவங்களை உணர்த்துகின்றன. முதல் படி பிறப்பு நிலையற்றது. இரண்டாம் படி சாங்கிய யோகம். மூன்றாம் படி கர்மயோகம். நான்காம் படி ஞான யோகம். ஐந்தாம் படி சந்நியாசி யோகம். ஆறாம் படி தியான யோகம்.
ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம், எட்டாம் படி அக்ஷர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், பத்தாம் படி விபூதி யோகம், பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம், பனிரெண்டாம் படி பக்தி யோகம், பதிமூன்றாம் படி க்ஷேத்திர விபாக யோகம், பதினான்காம் படி குணத்ரய விபாக யோகம், பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம், பதினாறாம் படி தைஃபாசு ரசம்பத் விபாக யோகம், பதினேழாம் படி சிராத்தாதரய விபாக யோகம், பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். கோயிலை சுற்றியுள்ள பதினெட்டு மலை தெய்வங்களை குறிப்பதுதான் பதினெட்டு படிகள் என்றும் புராண வரலாறு சொல்கிறது. சபரிமலையைச் சுற்றி பதினெட்டு மலைகள் உள்ளன. அந்த பதினெட்டு மலை தெய்வங்கள் பதினெட்டு படிகளாக ஐயப்பன் சந்நிதிக்கு முன்பாக இருப்பது மிகவும் சிறப்பு. பகவத்கீதை பதினெட்டு பாகங்கள், புராணங்கள் பதினெட்டு, குருஷேத்திர போர் நடந்த நாட்கள் பதினெட்டு என கூறுகிறார்கள். இது தவிர பதினெட்டு என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகளையும் கூறுவார்கள். மொழி பதினெட்டு, ராகம் பதினெட்டு, சித்தர்கள் பதினெட்டு பேர், இப்படி பதினெட்டு என்ற எண்ணிற்கு பல சிறப்புகள் உள்ளன. பதினெட்டு படிகள் பதினெட்டு வகை தத்துவங்களை குறிப்பதாகவும் கூறுகிறார்கள். மெய் வாய், கண் மூக்கு செவி, சினம் காமம், பொய் களவு, வஞ்ச நெஞ்சம், சுயநலம், பிராமண சத்திரிய வைசிய சூத்திர தாமச ராஜச என்ற பதினெட்டு வகை குணங்களை தாண்டினால் பகவான் ஐயப்பனை காணலாம் என்று கூறப்படுகிறது. ஐயப்பன் தன்னுடைய பதினெட்டு போர்க்கருவிகளை வைத்து பதினெட்டு படிகளை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தகம், ஈட்கை வாள், சுக்குமாந்தடி, கழுந்துவை, பாசம், சக்கரம், ஹலம், மழுக், முசல ஆகியவையே அந்த பதினெட்டு போர்க்கருவிகள். மனதில் பக்தியின்றி நியமனிஷ்டங்களை குறைவாக கொண்ட பக்தர்கள் அந்த பதினெட்டு தேவதைகள் மீது கால் வைக்க நினைத்தால் மேல் சொன்ன காவல் தெய்வங்கள் அத்தகைய பக்தர்களுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்துவார்கள். இந்த படிகளுக்கு தந்திர முறையில் மாதா மாதம் பூஜை செய்து அந்த படிகளின் மகிமையையும் புனிதத்தன்மையையும் புனருத்தாரணம் செய்கிறார்கள்.
இந்த பதினெட்டு படிகளை தங்கக் கவசமிட்டு தகடு வேயும் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அக்டோபர் முப்பதில் நடந்தது. இதற்காக திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தினர் பத்து கிலோ தங்கம், முப்பது கிலோ வெள்ளி மற்றும் பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களையும் கொடுத்தனர். நம்மிடமுள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று அகந்தைகளையும் விரட்டவே சபரிமலை பதினெட்டாம் படியில் மூன்று கண்களை உடைய தேங்காயை உடைக்கிறார்கள். தற்சமயம் படிகளில் தேங்காய் உடைக்க அனுமதி இல்லை. பக்கவாட்டு சுவரில் மட்டுமே உடைக்க வேண்டும். ஐயப்பனுக்குரிய தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடலை திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் என்பவர் இயற்றினார். கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ள கீர்த்தனத்தை எடுத்து ஹரிவராசனம் ஆக்கினார். அப்போது அச்சன்கோவில் மேல் சந்தியாக இருந்தவர் ஈஸ்வரன் நம்பூதிரி. அவரும் கோவில் ஊழியர்களும் சேர்ந்து பாடித்தான் ஹரிவராசனம் பாடும் முறையை துவங்கி வைத்தனர். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சினிமாவில் கே ஜே யேசுதாஸ் பாடிய பாடல் பிரபலமானது. தற்போது வரை அந்த பாடலே இசைக்கப்பட்டு வருகிறது. ஹரிவராசனம் பாடல் பாடியே சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை அடைக்கப்படுகிறது. அரக்கி மகிஷி மீது சுவாமி ஐயப்பன் கொண்ட இரக்கத்தின் காரணமாக அவள் சபரிமலைக்கு அருகில் கோவில் கொண்டு காத்திருப்பதாலும், அரக்கியாக இருந்தாலும் ஒரு பெண்ணை வதம் செய்துவிட்டு ஐயப்பன் அமர்ந்திருப்பதாலும் சபரிமலைக்கு இளம் வயதில் இருக்கும் பெண்கள் செல்லக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு அறிவியல் காரணத்தின்படி சபரிமலையில் காந்த சக்தி அதிகம் என்பதால் அவற்றின் கதிர்வீச்சுக்களால் பெண்களின் உடல்நிலை, குறிப்பாக கர்ப்பப்பை பாதிக்கப்படும் என்பதால் அவற்றை தவிர்ப்பதற்காக பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சபரிமலைக்கு பெண்கள் வரக்கூடாது என சொல்வதற்கு மற்றொரு மிக முக்கியமான காரணமும் உண்டு. முந்தைய காலத்தில் சபரிமலை பயணம் என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. சரியான சாலை வசதி, பாதைகள் என்று எதுவும் கிடையாது. கரடு முரடான பாதையில், காட்டு வழி பாதையில், கொடிய மிருகங்கள் வாழும் பகுதிகள் வழியாகத்தான் கடந்து செல்ல வேண்டும். யானை, சிறுத்தை, புலி போன்ற கொடிய மிருகங்கள் அதிகமுள்ள பகுதி அது. குறிப்பாக புலிகளுக்கு ஆண்களை விட பெண்களின் வாசத்தை எளிதில் உணரும் ஆற்றல் அதிகம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. இதனால் பலவிதமான அச்சுறுத்தல்கள் இருந்ததால் பெண்களால் அதை சமாளிக்க மிகவும் கடினமானதாக இருக்கும் என்பதால் பெண்கள் சபரிமலை பயணத்தை தவிர்க்க வேண்டும் என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை மாதம் முதல் நாள் தொடங்கி நாற்பத்தோரு நாட்கள் தொடர்ந்து மண்டல பூஜை நடைபெறும். மண்டல பூஜை நாட்களில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் உட்பட அனைத்து பூஜைகளும் நடைபெறும். மண்டல பூஜை முடிவதை முன்னிட்டு ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்படும். தங்க அங்கி ஆறான்முளா பார்த்தசாரதி கோவிலிலிருந்து பக்தர்கள் புடைசூழ ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பதினெட்டு படிகள் வழியாக கடந்து ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு தீபாராதனை நடத்தப்படும். பின் அன்று இரவே கோவில் நடை மூடப்படும். பின் இரண்டு நாட்கள் கழித்து மகர விளக்கு பூஜைக்காக கோவில் நடை திறக்கப்படுகிறது. கேரள முறைப்படி மகர ராசியில் சூரியன் வரும் தை மாதத்திற்கு மகர மாதம் என்று பெயர். இந்த மாதத்தின் முதல் நாள் சபரிமலையில் மகர ஜோதி காட்சி கிடைப்பது வழக்கம். அன்றைய தினம் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி காட்சி கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தை மாதம் முதல் நாள் மாலை ஆறு முப்பது மணி அளவில் மகர ஜோதி தரிசனம் கிடைக்கிறது. சபரிமலைக்கு எதிரே உள்ளது கொசுபம்பா எனும் ஊர். இந்த ஊருக்கு அருகிலுள்ள பொன்னம்பலமேடு பகுதியில்தான் ஐயப்பன் மகரஜோதியாக காட்சியளிக்கிறார் என்பது ஐதீகம். மகரஜோதி என்பது சபரிமலையில் தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் சுவாமி ஐயப்பன் ஆண்டுக்கு ஒருமுறை தனது பக்தர்களுக்கு ஜோதி வடிவமாக காட்சியளித்து ஆசி வழங்குவதாக நம்பப்படுகிறது. சபரிமலையை அடைந்ததும் சரணம் கூறியபடி செல்ல வேண்டும். உங்கள் கழுத்தில் உள்ள மாலை நெஞ்சில் அடிபடும் போதெல்லாம் ஐயப்பன் உங்கள் மனசாட்சியை தட்டிக்கொண்டே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயப்பன் தன் அவதாரத்தின் போது தன் படைகளுடன் ஆடியபடி காட்டிற்குள் சென்றார். அதை நினைவுபடுத்தவே சாமி திந்தக்கத்தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம் என்ற பேட்டை துள்ளல் நடக்கிறது. அரக்கி மகிஷியை வதம் செய்த மணிகண்டன் அவள் உடல் வளர்ந்து பூமிக்கு மேல் வரக்கூடாது என்பதற்காக கனமான கல்லை வைத்ததாக வரலாறு. இதை நினைவுகூரும் வகையில் அழுதையில் எடுத்த கற்களை கல்லிடும் குன்று பகுதியில் பக்தர்கள் வீசுகிறார்கள். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம் என்ற பாடலைப் போல பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு சென்று ஐயப்பனை தரிசித்து வாழ்வில் வளம் பெறுவோம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.